வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசிய நடிகர் கமல்ஹாசன் அவர்களது மகன் ஸ்ருதிஹாசன் கவனம் ஈர்த்த முக்கிய நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென ஸ்ருதிஹாசன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
அந்த வகையில்
வகையில் தலைவர்களது ஒவ்வொரு சந்திப்புகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது.
அதன்படி
அதன்படி இன்றைய தினம் திடீரென நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்களது மகள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை கடுமையாக எதிர்த்த கமல்ஹாசன் அவர்கள் தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார்.
அதனைத் தொடர்ந்து
அந்த வகையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோடு கமல்ஹாசன் அவர்கள் கூட்டணி அமைத்தார். இதன் மூலம் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு தற்போது ராஜ்யசபா எம்பியாகி இருக்கிறார் கமல்ஹாசன் அவர்கள்.
இந்த நிலையில் மேலும்
வரும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் கமல்ஹாசன் அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சி திமுக கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்திக்க உள்ளது.
அதன்படி
மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக கூட்டணியில் எத்தனை சீட்டுகள் ஒதுக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது நிலவி வருகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
இன்றைய தினம் கமல்ஹாசன் அவர்களது மகள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அதாவது
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடற்பயிற்சி செய்வது வழக்கமான ஒன்று. 2021ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே உடற்பயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்திருந்தார் முதலமைச்சர் stalin.
அந்த வகையில்
திமுக ஆட்சிக்கு வந்த பின்னரும் ஜிம்மில் உடற்பயிற்சி மேற்கொள்வது, சைக்கிளிங் செல்வது, நடைபயிற்சி மேற்கொள்வது என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து உடற்பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
அண்மை காலமாக
அடையாறு பூங்காவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தினமும் காலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
அப்படி
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபடும் போது அங்கு வரும் பிரபலங்கள், அரசியல்வாதிகளை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில நிமிடங்கள் உரையாடுவது வழக்கம். கடந்த மாதம் கூட நடைபயிற்சியின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் OPSஐ சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
இந்த நிலையில்தான்
இன்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்களது மகள் ஸ்ருதிஹாசன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறார்.
நடிகையும் அதாவது
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட அதே அடையாறு பூங்காவில் ஸ்ருதிஹாசன் அவர்களும் உடற்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார்.
அப்போது
முதலமைச்சர் mk Stalin அவர்களை பார்த்த ஸ்ருதிஹாசன் அவர்கள் ஓடி வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேசியிருக்கிறார்.
அப்போது
ஸ்ருதிஹாசன் அவர்களை பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இன்முகத்தோடு அவரிடம் நலம் விசாரித்தார்.
மேலும்
வாமா அமர்ந்து பேசலாம் என்று கூறி அவரோடு அமர்ந்து சில நிமிடங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஸ்ருதிஹாசன் அவர்களோடு கலகலப்பாக உரையாடினார்.
குறிப்பாக
குறிப்பாக இந்த சந்திப்பில் பெரிய அளவில் ஸ்ருதிஹாசன் அவர்களிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் பேசவில்லை என்று கூறப்படுகிறது.
மாறாக
மாறாக தற்போது எந்த படங்களில் கமிட்டாகி இருக்கிறார், தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையோடு ஸ்ருதிஹாசனிடம் கேட்டதாக கூறப்படுகிறது.
இந்த
நிலையில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் ஸ்ருதிஹாசன் ஆகியோரது சந்தித்த இந்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி ட்ரெண்டாகி வருகிறது.
இன்றைய தினம்
தினம் நடைபயிற்சியில் ஈடுபட்ட போது நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவருமான கமல்ஹாசன் அவர்களது மகள் நடிகை ஸ்ருதிஹாசன் அவர்களை சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பூங்காவிலேயே அமர்ந்து அவரிடம் சில நிமிடங்கள் கலகலப்பாக உரையாடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அடையாறு.